குறள் பதினொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்கா தெனின். என் பிள்ளைகளே, உலகின் துடிப்பு மழைத்துளியில் தங்கியுள்ளது. வானம் இதழ் திறந்து அருள் சிந்தாவிட்டால் பரந்து விரிந்த இவ்வுலகம் பசியின் பனிக்கட்டில் நடுங்கும். தானம் தரும் கை காலியாகும், தவம் தரும் உடல் தளரும். காலையின் வயல் நீர் இலையெனில் குடிகொள்ளாத விதை போல் மௌனமாகும். எண்ணெய் இல்லா விளக்கு ஒளி விடாதது போல் மழை இல்லா நாடு தர்மம் ஒளி விடாது. மேகங்கள் தாய் மார்புகள், அவை பால் சொட்டாவிட்டால் குழந்தை கிராமங்கள் அழுகை பாடும். கிணறு வற்றின் கயிற்றின் வலிமை பயன் தராது. நெல் களஞ்சியம் திறந்தாலும் துளிமழை இன்றி தட்டின் சத்தம் வெறுமையாய் மீளும். துறவியின் தியானமே உயிர் ஈரமின்றி நீண்டு நிலைக்காது, சிறகற்ற பறவை போல் நிமிராது. மழை புகழின் முதல் அத்தியாயம். அது திறந்தால் அருளும் அனுகிரகமும் வேரூன்றி வளரும். நான் கூறுவது, வானின் கருணைதான் தானத்துக்கும் தவத்துக்கும் உயிருடல். இதுவே நான் கூறும் பதினொன்பதாம் குறள்.